September we met.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நெய் மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நெய் மீன்னா இப்படி இருக்கும். கட் பண்ணால் இது வஞ்சர மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். நெய் மீன் வந்து கருவாடு வாங்குவோம் பார்த்தீங்களா, பீஸாக தருவாங்க, ஒரு சின்ன பீஸு. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா எண்ணெய் போட்டு கடுகு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா அந்த கருவாடை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்கிட்டாலே போதும். வேறு எதுவுமே போட தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் மீன் கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மீன் தான் இது. அதை தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஒன்றரை கிலோ மீன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி பீஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் இப்போ நான் குழம்பு வச்சு காமிக்கிறேன். நெய் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ ஒரு ஒரு தக்காளி சைஸு புளி, பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுன்னு எடுத்துக்கோங்க. புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், குழம்பை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கூட்டி வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி புளியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்தது தக்காளி. புளியை குறைச்சி தான் எடுத்துக்கணும், தக்காளி அதிகமாக போட்டுக்கணும். புளி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளியை போட்டுக்கலாம். இது ஒரு நாலு தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளியை போட்டுவிட்ரு. நாலுலேருந்து அஞ்சு தக்காளி கூட போடலாம், அஞ்சாவே போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோ. அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான உப்பு, எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுக்கோங்க. மீனை வந்து நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கவுச்சி தன்மையும் இல்லாமல் இருக்கும், கிருமியும் இல்லாமல் இருக்கும். அது சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே கரைச்சி எடுக்க போகிறோம். இந்த தக்காளியெல்லாம் முழுசாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே கரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணிக்கணும். உப்பு காரம் எல்லாமே இதில் டேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் தாளிக்க போகிற மீன் குழம்பு. இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். குழம்பு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். கரைச்சிங்கனாக்கா மிக்சியில் போட்டு அரைச்சிங்கனாக்கா ரொம்ப சட்னி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கரைக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாமே இப்போ இப்போ செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும். அந்த சமயத்தில் உப்பு காரம் இன்னொரு தடவை செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து உப்பு போட்டோமா காரம் போட்டோமான்ற ஒரு டவுட் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு சட்டியில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அது சூடாகட்டும். வெந்தயம் போட்டு தாளிக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுடலாம். ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் முழுசாகவே போடுங்க, நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பெருசு, அதனால் கட் பண்ணியிருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. குழம்பு இதில் ஊற்றி விட்டுரும். குழம்புல ஒன்றும் போட வேண்டியதில்லை. இனிமேல் தேங்காய் மசாலா மட்டும்தான் அரைச்சி ஊற்றணும், மீன் போடணும், அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், மீன் கவுச்சி இல்லாமல் இருக்கும், திக்கு கொடுக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மசாலா அரைச்சி ஊற்றிடலாம். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக போதும். ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு சின்ன வெங்காயம் இருக்கும். அப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு. இது எல்லாமே இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்து குழம்புல சேர்க்க போகிறோம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை போட்டுருவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். தேங்காய் கூட சோம்பு பச்சை வெங்காயம்லாம் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை மணம் மாறட்டும். இப்போ ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு பீஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸு கட் பண்ணிக்கோங்க. இதை விட சின்னதாக கட் பண்ணிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சி குழம்போட சேர்ந்துடும், ரொம்ப புளிப்பாக இருக்கும். மீன் குழம்புல சேர்க்குற மாங்காய் வந்து கொஞ்சம் இனிப்பும் தித்திப்புமா இருக்கணும், புளிப்புமா இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதை நான் போட்டுக்கிறேன். புளிப்பு மாங்காயை போட்டிங்கன்னா குழம்பே புளிச்சு போயிடும். கொஞ்சம் தித்திப்பு மாங்காய் தான் இதுக்கு நல்லா மேட்சாக இருக்கும். ஒட்டு மாங்காய் போ கொடுப்போம் தான் நல்லா குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். இது பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம மீனை சேர்க்கணும். மாங்காய் பாதி வெந்துருச்சு, குழம்பும் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறம் போடுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது மீனை போட தேவையில்லை. இப்போ மீனை போட்டுரும். மீனோட தலையெல்லாம் கூட குழம்புல தான் போடணும், வறுக்கிறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. மீன் தலை, வால், ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸெல்லாம் நம்ம குழம்பு வச்சுட்டு நடு பீஸெல்லாம் எடுத்து வறுத்துருவாங்க.
மீன் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா இது மண் சட்டி, ரொம்ப நேரம் சூடு இருக்கும். அதனால் சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா இது வெந்து போயிடும். ரொம்ப கொதிச்சிருச்சுனாக்கா அப்புறம் மீன் வந்து பிரிஞ்சு போயிடும். கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாங்காய்லாம் வெந்துருச்சு, மீனும் வெந்துருச்சு, உடையவே இல்லை பாருங்கள். மீன் இந்த மாதிரி எடுத்துக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.